புயல் காற்றில் மரங்கள் சாயும் மலை சாயுமா? பூவேனம் காதல் மண்ணில் சாயாதம்மா. வெயில் நாளில் நதிகள் காயும் கடல் காயுமா? பூவேனம் காதல் மண்ணில் சாயாதம்மா. என் ஜீவனே ஓ என் ஜீவனே, கார்கால மின்னல்கள் இடியோடு வந்தாலும் நீள்வானம் பொந்தாகுமா? மேல் வர்க்கம் கீழ்வர்க்கம் என்கின்ற பேதங்கள் நேரத்தை துண்டாக்குமா? உனக்காகவே உயிர் வாழ்கிறேன், விடும் மூச்சும் உனக்காக, இல்லை உயிரே எதற்காக? பொன்வானில் மீனுறங்க பூந்தோப்பில் தேனுறங்க, அன்பே உன் ஞாபகத்தில் எங்கே போய் நான் உறங்க? கண்ணோடு தூக்கம் ஏது நீ இல்லையே, கண்ணீரில் நீந்துகின்றேன் தேன் முல்லையே, புது தேன் முல்லையே.
Me, me, me.